பிள்ளைகளிடம் சொல்லக்கூடாதவை, சொல்ல வேண்டியவை. படிக்கலன்னா உருப்படாம போயிடுவ. உழைக்கலன்னா பிச்சைதான் எடுக்கணும். பணமில்லாட்டி ஒரு நாய் உன்னை மதிக்காது. நீயெல்லாம் எச்சில் இலையெடுக்க தட்டு கழுவதான் லாயக்கு. பெயிலாகிட்டா மாடு மேய்க்கதான் அனுப்ப போறேன். காசு பணம் இல்லன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. நாங்க செத்ததுக்கு அப்புறம் நீ பிச்சைதான் எடுக்கப் போற. வீட்டுக்கு அடங்காத பிள்ளைய ஊர் அடக்கும். பணம் என்ன மரத்திலா காய்க்கிறது? உன்னோட திமிருக்கு நீ அழிஞ்சுதான் போகப் போற. பிள்ளைகளிடம் சொல்ல வேண்டியவை. படிச்சா நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம். உழைத்தால் நிறைய சம்பாதிக்கலாம். பணம் சம்பாதித்தால் மதிப்புடன் வாழலாம். படிச்சு முன்னுக்கு வந்து நாலு பேருக்கு வேலை தரலாம். நீ இந்த பரீட்சையிலையும் பாஸ் ஆயிடுவ. எல்லா பரீட்சையிலையும் பாஸ் ஆயிடுவ. எனக்கு உன்மேல அந்த நம்பிக்கை இருக்கு. நீ நல்லபடியா மேல வர முடியும். எல்லா உறவுகளையும் ஒரே மாதிரி மதிப்பா நடத்தணும். அப்பா, அம்மா, நான் சாதிச்சிட்டேன் என்று சொல்லணும். படித்து ஊர் மெச்சுற அளவுக்கு வாழணும். உழைப்பு, பணத்தின் மதிப்பை புரிய வைக்க வேண்டும்.